பாடல் வரிகளை பார்த்து நாள் முழுவதும் அழுத msv எந்த பாடல்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு msv அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1950 முதல் 70களின் இறுதி வரை தமிழ் சினிமாவின் பல திரைப்படங்களுக்கு இசையமைத்தவர் எம்.எஸ். விஸ்வநாதன். பல படங்களுக்கு ராமமூர்த்தியுடன் இணைந்து இவர் இசையமைத்தார். அந்த 30 வருடங்களில் வெளியான பெரும்பாலான படங்களுக்கு msv இசையமைத்தார். பல காதல், தத்துவ, சோக பாடல்களை கொடுத்துள்ளார். கண்ணதாசன் மற்றும் வாலியின் வரிகளில் msv இசையமைத்த நூற்றுக்கணக்கான பாடல்கள் காலத்தை தாண்டியும் மக்களின் மனதில் இப்போதும் நிற்கிறது. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன், முத்துராமன், ஜெய்சங்கர் என பலரின் படங்களுக்கும் இவர் இசையமைத்தார். msv என்றால் எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது அவரின் சிரித்த முகம்தான். ஆனால் அவர் நாள் முழுக்க அழுது கொண்டே இருந்த சம்பவம் பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். அப்போது பல படங்களை தயாரித்து வந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் தயாரித்த திரைப்படம் தான் பாசவலை. இப்படம் 1956ஆம் வருடம் வெளியானது. இப்படத்தில் M K. Radha, Karikapatti Varalakshmi, M.N. Rajam, V.S. Gopalakrishnan உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தனர். அந்த படத்தில் ஒரு பெரிய ராஜா தனது சொத்தையெல்லாம் இழந்து நடுரோட்டுக்கு வந்து விடுவது போல் ஒரு காட்சி வரும். இதற்கு பாடலை எழுத மருதகாசி, உடுமலை நாராயண கவி போன்ற ஜாம்பவான்களை அழைத்தார்கள். ஆனால் அவர்களால் எழுத முடியவில்லை. இதனால் msv upset ஆனார். ஒரு நாள் V.S. Gopalakrishnan உருவத்தில் மிகவும் எளிமையாக இருக்கும் தன்னுடைய நண்பர் ஒருவரை msvயிடம் அழைத்துச் சென்றார். ஆனால் ஏற்கனவே அப்செட்டில் இருந்த msv அவரை சந்திக்க மறுத்துவிட்டார். தொடர்ந்து 4 நாட்களே அவரை பார்க்க முடியவில்லை. ஐந்தாம் நாள் நீங்கள் அவரை சந்திக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவர் எழுதிய இந்த பாடல் வரிகளை படித்து பாருங்கள் என சொல்லி அந்த பாடலை கையில் கொடுத்தார் கோபாலகிருஷ்ணன். அதை வாங்கி படித்து பார்த்த msv மனமுடைந்து போனாராம். மேலும் ஒரு அறைக்குள் சென்று ஒரு நாள் முழுவதும் அழுது கொண்டே இருந்தாராம். அந்த பாடலை எழுதியது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அந்த பாடல்தான் பாசவலை படத்தில் இடம்பெற்ற உனக்கெது சொந்தம் எனக்கெது சொந்தம் இந்த உலகுக்கு எதுதான் சொந்தமடா. இந்த பாடல் அந்த காலத்தில் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி பல முறை msv அவர்கள் இந்த பாடலை மறுத்தும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் அவருடைய முயற்சியை கைவிடாம msv கிட்ட இந்த பாட்டை சேர்த்திருக்காரு. அதற்கு பிறகு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் நிறைய பாடல்களை எழுதியிருக்காரு. தமிழ் சினிமாவில் பாட்டு என்பது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். பல பேர் துன்பங்களிலிருந்து விடுபட அவர்களுக்கு பிடித்தமான பாடலை கேட்டுதான் அவர்களுடைய துன்பங்களை போக்கிக் கொள்வார்கள். இன்றளவும் இளையராஜாவின் இசையில் அமைந்த பாடல்கள் தான் பல பேருக்கு மருந்தாக பயன்பட்டு வருகிறது. இளையராஜாவுக்கு முன்பு வரை மெல்லிசை மன்னர் விஸ்வநாதன் இசையில் அமைத்த பாடல்கள் தான் அந்த காலத்தில் அனைவரும் கேட்டு மகிழ்ந்தனர். தமிழ் ரசிகர்களின் நெஞ்சங்களிலிருந்து இவர் பெயரை மட்டும் நம்மால் அவ்வளவு எளிதாக அழித்துவிட முடியாது. உங்களுக்கு msv அவர்கள் இசையமைத்த எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.